செப்டம்பர் இருபத்தி ஒன்னு சூரிய கிரகணத்திற்கு பிறகு இந்த ஐந்து ராசிக்காரர்களுக்கு ஆபத்து. செப்டம்பர் இருபத்தி ஓராம் தேதி நிகழும் சூரிய கிரகணம் இந்த ஆண்டின் இரண்டாவது கிரகணம். இந்த கிரகணம் இந்தியாவில் தெரியாது, ஏனெனில் இது இரவில் நிகழ்கிறது. இந்த கிரகணம் ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து மற்றும் அண்டார்டிகா போன்ற இடங்களில் மட்டுமே தெரியும். இந்தியாவில் தெரியாததால் எந்த ஒரு சிறப்பு சடங்குகளையும் பின்பற்ற வேண்டிய அவசியமில்லை. அதாவது குளிக்காமல் இருப்பது, சமைக்காமல் இருப்பது, சாப்பிடாமல் இருப்பது போன்றவை. இருப்பினும் கர்ப்பிணி பெண்கள் கிரகணத்தின் போது வெளியே செல்வதை தவிர்க்க வேண்டும். ஜோதிட ரீதியான தாக்கங்கள். கிரகணம் இந்தியாவில் தெரியாவிட்டாலும் அதன் தாக்கம் அனைத்து ராசிகளுக்கும் இருக்கும். இதில் கன்னி ராசி மற்றும் உத்தர பால்குனி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இதன் தாக்கம் மற்றவர்களை விட அதிகமாக இருக்கும். ஏனெனில் இந்த கிரகணம் கன்னி ராசியிலும் உத்தர பால்குனி நட்சத்திரத்திலும் ஏற்படுகிறது. பாதிப்புக்கு உள்ளாகும் ராசிகள். இந்த சூரிய கிரகணத்தால் சில ராசிக்காரர்கள் கடுமையான பாதிப்புகளை சந்திக்க நேரிடியும். மேஷம் ராசிக்காரர்களுக்கு உடல்நலப் பிரச்சனைகள், விபத்துகள் மற்றும் நிதி இழப்புகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. வாகனம் ஓட்டும்போது கவனமாக இருக்கவும், கடன் கொடுப்பதையும் கடன் வாங்குவதையும் தவிர்க்கவும். மிதுனம் ராசிக்காரர்கள் குடும்ப வாழ்க்கை, தாயாரின் ஆரோக்கியம் மற்றும் பணியிடத்தில் சிக்கல்களை சந்திப்பார்கள். கடகம் ராசிக்காரர்களுக்கு தைரியம் குறைந்து உடன்பிறந்தவர்கள் மற்றும் சக ஊழியர்களுடன் பிரச்சனைகள் ஏற்படும். கன்னி ராசிக்காரர்களுக்கு மிகவும் பாதிக்கப்படும். அவர்களுக்கு உடல்நலப் பிரச்சனைகள், மன அழுத்தம் மற்றும் நற்பெயருக்கு களங்கம் ஏற்பட வாய்ப்புள்ளது. மீனம் ராசிக்காரர்களுக்கு திருமண வாழ்க்கை மற்றும் வியாபாரத்தில் சிக்கல்களை சந்திப்பார்கள். இதற்கு பரிகாரங்கள். கிரகணத்தின் எதிர்மறை விளைவுகளை குறைக்க பிரார்த்தனை செய்வது, மந்திரங்களை உச்சரிப்பது மற்றும் தான தர்மங்கள் செய்வதால் எதிர்மறை விளைவுகள் குறையும்.